Friends, happy Pongal, God bless you. இன்றைக்கி ஒரு நல்ல ஆர்கானிக் சாம்பார் தான் பண்ணுறேன். காலையிலையும் சாப்பிடலாம், மத்தியானத்துக்குமா சேர்த்து பெரிய பாத்திரத்தில் பண்ணியிருக்கேன். எல்லா காய்கறிகளும் என்னோடய கார்டன்லேருந்து அறுவடை பண்ணது தான். எதுவுமே இந்த பொங்கலுக்கு நான் வாங்கலை. கருணைக்கிழங்கும் இருக்குது, எனக்கு இருந்தது, அதையும் கொஞ்சம் எடுத்தேன். அந்த வீடியோலாம் உங்களுக்கு கொடுக்கல. பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், இந்த மஞ்சள் பூசணிக்காய். பூசணிக்காய் போடும்போது சாம்பார் ரம் திக்காக இருக்கும். பருப்பு கம்மியாக போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூசணிக்காவே நல்லா வெந்து சாம்பாரை ஒரு திக்னஸ் கொடுக்கும், ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். நாங்கள் தோலோடு போடுவாங்க, நான் தோலெல்லாம் எடுத்துட்டேன். இந்த புடலங்காய், வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் ஃபஸ்ட்டு நான் பருப்பில் போட்டு வேக வைக்கிறேன். இந்த பச்சை மிளகு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. நீட்ட ப பச்சை மிளகாய் நம்ம கார்டனில் இருந்தது. கத்திரி எல்லா வெரைட்டிஸிலும் உள்ள கத்திரிக்காயும் போட்டேன். நம்ம அறுவடை பண்ண தக்காளி, அவரைக்காய், மற்ற காய்கறிகளை எல்லாம் போட்டு வே வெந்ததும் இந்த சாம்பார் தூள், அது நம்ம வீட்டில் அரைச்சது தான், அதை போட்டு புளியும் ஊற்றி ஒரு ஒரு துண்டு காயம் பெருங்காயம் போட்டு நம்ம இறக்கி தாளித்து இறக்கும்போது சூப்பரான சுவையான ஒரு ஆர்கானிக் சாம்பார் கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லா காய்கறிகளும் அதில் போட்டதுனால பருப்பு இருக்குது, புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லா சத்துக்களும் அடங்கின ஒரு சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். நான் அடிக்கடி இப்படி தான் சாம்பார் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends, God bless you.